நான் ஏன் யூடியூபுக்கு வந்தேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்ப மனம் மனம் பாதிச்சிருச்சு. எல்லாமே எல்லா உதவிகளும் செஞ்சு எல்லாமே இருந்தார். திடீர்னு அவரோட மரணம் என்னால் தாங்கிக்கொள்ள முடியல. நான் வந்து சோர்வு சோகமாக இருக்கிறப்ப என் பையன் வந்து அதை விட ஒரு உலகம் இருக்குது வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உன் மைண்டை நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யூடியூப் ஆரம்பித்து கொடுத்தாரு. அப்போ யூடியூப்பில் நான் ஒரு மாதிரி கேமராவை பார்த்தோன்னா ஒரு மாதிரி மாரல் ஃபியராக இருந்தது. அப்புறம் போக போக சரியாக போச்சு. இப்போ நீங்கள் வந்து இத்தனை மக்கள் நம்ம வீடியோவை பார்க்குறாங்கங்கிற சந்தோஷம், உங்களோடையே இருக்கிறோம். என்னைய நீங்கள் பார்க்கலாம், ஆனால் உங்களை வந்து கமெண்ட்ஸ் மூலியமாக தானே பார்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிது. எத்தனை வியூஸ் வந்திருக்கு, எத்தனை பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்தது. என்னோடய கவலைகளெல்லாம் நான் மறந்துட்டு, கவலைகள் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட நான் உறவாடுறத ரொம்ப சந்தோஷப்படுறேன். இடையில வந்து திரும்பவும் எனக்கு அந்த மனசோர்வை திரும்பவும் கொடுத்தது. அப்போ நான் வந்து நான் ரோபோட் சங்கர் நம்மளெல்லாம் சிரிக்க வச்ச அந்த ரோபோட் சங்கரோட மரணம் என்னை ரொம்ப பாதிச்சது. இது என்னடா இது, இவ்வளோ சின்ன பையன் வாழ்கிற வயசில் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பிரியங்கா வந்து ரோபோட் சங்கர் மேலே அவ்வளோ ஒரு காதல், அவ்வளோ ஒரு அன்பு. இந்த பையன் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுறப்ப இந்த இப்படியே கையை நீட்டினா அப்படியே உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கும். எவ்வளோ ஒரு வாழ்கிற வயசில் போயிட்டாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் அந்த அதிலேருந்து அந்த பொண்ணை நாலு மாதத்துலேயே வெளியே வந்து இப்போ கலாட்டாங்கிற சேனலில் அது ருசி டைம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் போட ஆரம்பிக்கவும், ஓஹோ வாழ்க்கையில் கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு மக்களோட மக்களாக பழகினோம்னா நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் மீண்டும் உங்களோட உறவோட வந்திருக்கேன். உங்களுக்கு என்னை பிடிச்சிச்சின்னா, என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா என் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோடையே நான் கடைசி வரையிலும் இருக்க ஆசைப்பட்றேன். வணக்கம் மக்களே.